சுதந்திர இந்தியாவினுடைய தந்தைன்னு வந்து மகாத்மா காந்தியை சொல்கிறாங்க. ஆனால் இந்திய சுதந்திரத்தினுடைய தந்தை வந்து ஆக்சுவலாக சின்ன மருது பாண்டியர். ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமே சுதந்திரத்தை கேட்டு சுதந்திரத்தை ரிட்டன் ப்ரொக்ளமேஷனாக பண்ணவங்க மாமன்னர்கள் மருதுபாண்டியர்கள். அது எப்படின்னா அந்த அந்த ஜம்புத்தீவு பிரகடனத்தினுடைய அதை அதை ஒரு இதை படித்து பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் இருக்கும். ஜாதி மத பேதம்ல இன் அதாவது இன்னைக்கு சொல்கிறோம்ல, அதாவது எல்லாருக்கும் எல்லாம், ஜாதி மதம் இல்லாமல் மதம் கடந்து செக்குலரிசம், அது மாதிரி இனம் கடந்து எல்லாரையும் ஒன்று சேர்த்து வெள்ளைக்காரனுக்கு எதிர்த்தாப்புல ஏய் ஓ ஓ நாட்டுக்கு நீ போட, அதாவது கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்லுவாங்க. மண் என்னது வளமும் எனக்குன்னு சொல்லி சொல்லக்கூடிய விஷயத்த இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி பேச பேசின ஒரு மிகப்பெரிய ஐடியாலஜிஸ்ட். அவங்களோட ஐடியாவில் அதாவது சுதந்திரத்துக்கு போராடினவங்க நிறைய பேரை கொண்டிருக்காங்க, ஜெயிலுக்கு போட்டிருக்காங்க, எல்லாம் செஞ்சிருக்காங்க. ஆனால் ஒரு வம்சத்தையே வேரோட வேரடி மண்ணோட அழிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா மருதுபாண்டியரோட வம்சத்தை தான் அழிச்சிருக்காங்க. ஒரு சின்ன ஆண் வாரிசுன்னு ஒரு சின்ன வாரிசை கூட விடலைன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட தியாகத்துக்கு சொந்தக்காரங்களை இந்திய அரசாங்கமோ தமிழக அரசாங்கமோ யாருமே பெரிய பெருசாக கொண்டாடலை. இப்போ மாநிலம் கடந்து அன்னை புல்லட் சுரேசனே அங்கே செலவைக்கிறாங்க. இது வந்து இப்போ நம்ம நம்ம அரசாங்கத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு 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 சமீட்சைன்னு வச்சுக்கோங்களேன். ஏற்கனவே அவங்களோட மேனிஃபெஸ்டோவில் இப்போ உள்ள ஆளும் கட்சியினோட மேனிஃபெஸ்டோவில் எதிர்கட்சியோட மேனிஃபெஸ்டோலையே ஆரணியில் செலவு வச்சு தரேனார் அண்ணே, திருவண்ணாமலையில் வச்சு தரேன்னாங்க, விழுப்புரத்தில் வச்சு தரேனாங்க. இது இனிமேல் இது முப்பத்தெட்டு மாவட்டத்துலையும் தமிழ்நாடு அரசாங்கம் வைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இதில் ஆக்சுவலாக சார், அதாவது இப்போ வன்னியர் சமூகத்திற்கு பத்தரை சதவீத உள்ஒதுக்கீடு கொடுத்தாங்க. அதற்கு முன்னாடி வந்து அவங்க வந்து இடஒதுக்கீடு கேட்கும்போது எதனால் சார் அவங்களுக்கு வந்து எம்பிசியில் அந்த பதினெட்டு சதவீதம் கொடுத்தாங்க? ஆக்சுவலாக ஒரிஜினல் ரீசன் எப்படின்னா, போராடுறாங்க, ஒரு இருபத்தி ரெண்டு பேரை வந்து துப்பாக்கி சூட்டில் இறந்துடுறாங்க. அந்த சமூகத்தை வந்து சம சந்தோஷப்படுத்தணும், எண்ணிக்கை பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கணும் போது, அதாவது இடஒதுக்கீடு கேட்டு இறந்து போனவர்களுக்கு பத்தரை சதவீத இடஒதுக்கீடு, பதினெட்டு சதவீதம் அவங்களோட சேர்ந்து இன்னொரு மற்ற சமூகங்கள் அனுபவிக்குது. ஆனால் இந்திய சுதந்திரத்துக்காக ஐநூற்றி ஐம்பது பேரை துள்ள துடிக்க தூக்கில் போட்டிருக்காங்க.
சமஸ்தானம்ன்றது அதாவது ச ஒரு சாதாரண ஆளு வேலை இல்லாதவன் அல்லது சராசரி மனுஷன் ஒரு சண்டை போட்டு நாட்டை விட்டு போகிறது வேற. இவர்கள் மாமன்னர்கள். இவங்க வந்து ஆக்சுவலாக திருப்புவனம் கோயிலுக்கு மரகத கண்டிகை கொடுத்துருக்காங்க. அது இன்னைக்கு ரேட்டு ரெண்டாயிரம் கோடி ரூபா. அந்த மாதிரி வந்து கோயில்களுக்கு தானம் கொடுத்ததா இருக்கட்டும், அதை மிகப்பெரிய சொத்துக்கு சொந்தக்காரங்க, நெருக்கி ஒரு ரெண்டாயிரம் கிராமத்துக்கு சொந்தக்காரங்க, எல்லாத்தையும் இழந்து இன்னைக்கு அந்த அந்த அவங்களோட வம்சாவளியினரே ஸ்டைஃபண்ட் வாங்குற லெவலுக்கு இருக்காங்கல்ல. இந்த தியாகம்ன்றது வந்து அவங்க வந்து not only for அகமுடையருக்கு செய்யலை, அவங்க வந்து அகமுடையராக பிறந்து ஒரு சந்தோஷமான விஷயம். ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்கும் ஒட்டுமொத்த இந்திய சமூகத்திற்கும் அவங்க பண்ண கான்ட்ரிபியூஷன், அந்த கான்ட்ரிபியூஷனுக்கு இந்த கவர்மெண்ட் என்ன செய்ய போகுது? அதுக்காக தான் இன்னைக்கு மொத்த ஒட்டுமொத்தமாக திறந்து போகிறோம் திறந்து போகிறோம் நாங்கள் ஆந்திராவுக்கு. அண்ணன் புல்லட் சுரேஷனை வந்து அதாவது நான் இப்போ இனம் கடந்துன்னு சொன்னேன் பார்த்தேன், மொழி கடந்துன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? ஆந்திராவில் வந்து ஆனைக்குத்தி ராயர்னு ஒரு குரூப்பை வந்து அவங்க நம்மளை மாதிரி வீரியமானவங்க, எங்களை மாதிரி போர்க்குடிகள். இப்போ தமிழ்நாட்டில இருந்து சார் மிலிட்டன்ட் கம்யூனிட்டின்னு ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறது யாரை பண்ணியிருக்காங்க? அகமுடையர், கள்ளர், மறவர் தான் பண்ணியிருக்காங்க. இந்த மூணு பேருக்கு உண்டானது இந்த அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கு? இப்போ ஒரு வேற ஒரு சமூகத்தினால அமுக்கப்படுறாங்க, அவங்களுக்கு ஒரு இடஒதுக்கீடு கொடு. இவங்க வந்து ரொம்ப நாளாக வந்து போராடிக்கிட்டே இருக்காங்க, அவங்களுக்கு இடஒதுக்கீடுனா இந்த சுதந்திரத்திற்காக நாடு நகரத்தெல்லாம் இழந்து ஊரை விட்டு ஓடி செத்து போய் நா நாடு கடத்தப்பட்டு இழந்த ஒரு சமூகத்திற்கு என்ன பண்ணிருக்கு இந்த கவர்மெண்ட்? பண்ணலை, எதுவும் பண்ணலை. அதை தான் கேட்குறோம் நாங்கள். எங்களுக்கு வாரியர் ட்ரைப்ஸ்க்கு உண்டான இடஒதுக்கீடை எங்களை எங்கள் சமூகத்துக்கு கொடுக்கணும். நான் இந்த மூன்று சமூகத்துக்கு சேர்த்து கொடுத்தாலும் சரி, ஏன்னா எல்லாரோடையும் சேர்ந்து நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை கொடுக்கணுன்றதை ஒரு கோரிக்கையாக வைக்க போகிறோம். இந்த கோரிக்கையை ஏற்றுக்கிறவங்களுக்கு நாங்கள் எலெக்ஷன் வேலை பார்ப்போம்.
இப்போ இதுக்கு முன்ன வந்து பாமக வந்து அவங்க வந்து வன்னியர் சமூகத்துக்கு இடஒதுக்கீடு தொடர்ந்து போராடிட்டு அவங்க கேட்டு வாங்கினாங்க. அது மாதிரி எதனா உங்க இதுல வந்து போராடி
இல்லை சார், நான் இப்போ அதை தானே சொல்ல வரேன். அவர்கள் கேட்டது இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடுல இருபத்தஞ்சு பேர் செத்து போகிறாங்க, அதுக்கே இடஒதுக்கீடு கிடைச்சிருது. நாங்கள் இந்திய சுதந்திரத்திற்காக போராடி இருக்கோம்ல. நெருக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா காலகட்டத்திலையும் எட்நூறு கோடி மக்கள் இருந்திருக்காங்க சார்.
இது மாதிரி கேட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி இடஒதுக்கீடு?
ஆ கேட்டுருக்கோம். நாங்கள் கேட்டிருக்கிறதே எண்ணுன்றோம். நாங்கள் தலையை எண்ணு, அதாவது தமிழகத்தின் தனிப்பெரும் சமூகம் ஒரு கோடி பேருக்கு மேலே இருக்குது. தனிப்பெரும் சமூகம் ஒரு, அதாவது எஸ்சி எஸ்டி கவர்மெண்ட் எண்ணிடுச்சு, ஒரு கோடி இருபத்தி மூணு லட்சம் பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சென்செக்ஸ் பிரகாரம் இருக்காங்க. நாங்கள் வந்து அதை விட அதிகமாக இருக்கோம் தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டத்துலையும் சேர்த்து. அது வந்து எதை வச்சு சொல்கிறேன்னா எண்ணுன்றேன் நான். முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கோம்ல, இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்க ஒரே சமூகம் நாங்கள். எங்களுக்கு அடுத்தாப்புல ஆதி திராவிடர் இருக்காங்க. அவங்களும் எங்களுக்குலாம் திக்கால. இப்போ நாங்கள் இந்த அம்பலூர்லேயும் நாங்கள் இருப்போம், அவங்களும் இருப்பாங்க. அம்பலூரில் நாங்கள் ஆயிரம் பேர் இருப்பாங்க, அவங்க ஐம்பது பேர் இருப்பாங்க, அல்லது நூறு பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இப்போ போ நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் பெரும்பான்மை சமூகம் அப்படியே கன்னியாகுமரியில் நாடார் கூட இருக்கோம், அப்படியே வந்து மறவர் கூட இருக்கும், அப்படியே வந்தால் கள்ளர் கூட இருக்கும், அப்படியே வந்து இங்கே கோனார் கூட இருக்கும், அப்படியே வந்தால் வன்னியர் கூட இருக்கும், இங்கிட்டு வந்து வெள்ளாள கவுண்டர் கூட இருக்கும். எல்லா சமூகமும் வாழக்கூடிய இடத்துல வாழக்கூடிய ஒரு சமூகம், அவங்களுக்கு ஈக்குவலான எண்ணிக்கையில் வாழக்கூடிய சமூகம் அகமுடையர்கள். அப்போ இப்போ இந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சார், இந்த மாவட்டத்தில் இப்போ மூணு பேர், திருப்பத்தூர் மாவட்டத்தில் மூணு எம்எல்ஏ அகமுடையராக இருக்கும். மூணு அகமுடையர் வந்து அந்த அளவுக்கு திக்காக இருக்கும். இப்போ திருப்பத்தூர் தொகுதியில் வந்து நாங்கள் நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கோம், வேலூரில் பெரும்பான்மையாக இருக்கோம், விழுப்புரத்தில் பெரும்பான்மை. அவை அனைத்துமே இப்போதான் வெளி உலகத்துக்கு தெரிய வருது. இவை அனைத்து அரசாங்கம் இதை கவனத்தில் எடுத்து எங்களுக்கு தனி தனி இடஒதுக்கீடுன்றது ஒருத்தர் இருக்கிறத பிச்சு கொடுக்க வேணாம். நாங்கள் இப்போ எப்படி எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் பத்து சதவீதம் கொடுத்துல, நாங்கள் சுதந்திரத்திற்காக போராடிய சமூகம். எப்படி சிங் ரெஜிமெண்ட் இருக்குதோ, கூர்க் ரெஜிமெண்ட் இருக்குமோ, அது மாதிரி அகமுடைய ரெஜிமெண்ட், அது அது என்ன பேரில் கொடுத்தாலும் சரி, நாங்கள் வாரியர் ட்ரைப்ஸ், எங்களோட வாரியர் ட்ரைப்ஸுக்கு எங்களுக்கு தனி இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு அரசாங்கத்தில் கோரிக்கை வைக்கிறோம்.
மாமன்னர் மருது பாண்டியர் புகழ்! மாமன்னர் மருது.